Good morning friends. 30/1/2026 Suvarna கேரளத்தோட draw number 38க்கான Kerala lottery guessing பார்க்க போகிறோம். இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா 29ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். 29ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா 2 நாள் ரிசல்ட் பாஸ் ஆயிருந்துச்சு. அதாவது 507 பாஸ் ஆயிருந்துச்சு. அதை பேஸ் பண்ணி 887 இருக்குது ரிசல்ட்டு. 882 7ஓட பவர் 2, ஸோ 88 அப்படிங்கிறது பாஸ் ஆயிருந்துச்சு. இன்னொரு பிளேஸ் எடுத்திருந்தேன். இன்னொரு பிளேஸில் பார்த்தோம் அப்படின்னா 500 807 அப்படிங்கிறதுல பார்த்தோம் அப்படின்னா 507 50 07 507 பாஸ் ஆச்சு. அதிலே பார்த்தோம் அப்படின்னா அது கீழே 828 ஃபுல்லாகவே 888 இருக்குது, 8285 இருக்குது. இதை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 828 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. ஸோ இதில் 88 2 882 ஃபுல்லாக பாஸ் ஆகிருக்கு. இதுலேயும் 507ங்கிறது பாஸ் ஆகிருந்துச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணி கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் அல்லது மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி வரலாம், இல்லை வந்த நம்பர்லேயே வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா வந்த நம்பர்லேயே வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். வந்த நம்பர்லேயே வரலாம், இல்லை கீழே அல்லது மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி வரலாம்னா அதிலே பார்த்தோம்னா வந்த 2 நம்பரை பேஸ் பண்ணியே 2 நாள் ரிசல்ட்டை பேஸ் பண்ணி 805, அதாவது 507 பாஸ் ஆச்சு. 705 நேற்று பார்த்தோம் அப்படின்னா வந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி 805 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. அதுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 805 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. இங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா வந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி 805 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. முந்தைய நாள் வந்து 507 50 பாஸ் ஆயிருந்துச்சு. ஸோ 50 பாஸ் ஆகாது அப்படிங்கிறது மாதிரி 80 பாஸ் ஆச்சு அப்படின்னா 80 அல்லது 30 அப்படிங்கிறது ஆல்போர்டில் கொடுத்துருந்தேன். அதில் பார்த்தோம் அப்படின்னா 80 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. எகைன் 05 பாஸ் ஆகிருக்கு. 805 அப்படிங்கிறது. இப்போ 80 பேஸ் பண்ணி எடுத்திருந்தா 805 அப்படிங்கிறத எடுத்துருக்கலாம். ஆல் போர்டில் 80 கொடுத்துருந்தேன். டபுள்ஸ் வந்துச்சு அப்படின்னா 00 பேஸ் பண்ணி வரலாம் அப்படின்னா 80வில் ஆரம்பித்து கொடுத்தேன். ரிசல்ட்டு 805 அப்படிங்கிறது ஃபுல் வின்னிங் கிடச்சிருக்கு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதே சார்ட்டு தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இந்த சார்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா 805 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. அதை மட்டும் மென்ஷன் பண்ணியிருக்கேன், 805. இங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் 805. இப்போ 05 அப்படிங்கிறது 705, அதாவது 507 அப்படிங்கிறதுல 50 பாஸ் ஆயிருந்துச்சு. அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா 88 பாஸ் ஆயிருந்துச்சு. எகைன் பார்த்தோம் அப்படின்னா 05 பாஸ் ஆகிருக்கு.
இந்த மந்த் ரிசல்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா 1 அப்படிங்கிறது கண்டினியூவாக 3 நாள் பாஸ் ஆகிருந்துச்சு. அடுத்த நாள் பார்த்தோம் அப்படின்னா 4 அப்படிங்கிறது 4 நாள் பாஸ் ஆகிருந்துச்சு. அடுத்து 5 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருந்துச்சு. இடையில பார்த்தோம் அப்படின்னா 8 அப்படிங்கிறது வந்துச்சு. ஸோ 882 நேற்றும் பார்த்தோம் அப்படின்னா எகைன் 8 பாஸ் ஆகிருக்கு, 805 அப்படிங்கிறது. இன்றைக்கும் 8 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். வந்த நம்பர்ஸ் டபுள்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். 88 05. ஃபஸ்ட்னா பார்த்தீங்க அப்படின்னா 05 88 பாஸ் ஆச்சு. எகைன் 05 பாஸ் ஆச்சு. எகைன் 8ஐ பேஸ் பண்ணி பாஸ் ஆகுதா இல்லை 7ஐ பேஸ் பண்ணி பாஸ் ஆகுதா? 8 9. இப்போ 5 வந்திருக்கு. 5ஓட பவர் பார்த்தீங்க அப்படின்னா 9. 5 நிறைய டைம் வந்து இப்போ 4க்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா 5 அப்படிங்கிறது கண்டினியூவாக பாஸ் ஆகிட்டு இருந்துச்சு. எகைன் மிக்ஸ் ஆகி வருது. இப்போ 5 8 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. 5 பாஸ் ஆச்சு, 8 பாஸ் ஆச்சு, எகைன் 5 பாஸ் ஆகிருக்கு. ஸோ எகைன் 8 வரும் அப்படின்னா 8 அப்படிங்கிற நம்பர்ஸை பேஸ் பண்ணி பார்க்கலாம். 8ங்கிறது 9ஆக மாறலாம். 5 வந்திருக்கு, 5 அப்படியே வரலாம். இல்லை அப்படின்னா அதோட பவர் 9ஆக மாறுறதுக்கான சான்சஸ் இருக்கும். ரிசல்ட் அப்படிங்கிறது வந்த இந்த பிளேஸ் இந்த 3 நம்பர்ஸை பேஸ் பண்ணி தான் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இப்போ 80 பாஸ் ஆகிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா 1 9 இருக்குது. 1 9 அல்லது 9 1. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா 805 அப்படிங்கிறது இருக்குது. இந்த நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா லைனில் 801915 அப்படிங்கிறதுல 805ங்கிறது இருக்குது. இப்போ மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி போகலாம், இல்லை கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி வரலாம். 805. இதில் பேலன்ஸ் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 191. இப்போ 805க்கு பதிலாக எகைன் 5 வந்துச்சுன்னா 5 7 6 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். 5 7 805. அது மாதிரி ஏ போர்டில் 5 வந்துச்சுன்னா 5 7 6 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். 576 அப்படிங்கிறது. இல்லை வந்த நம்பரை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா 80 வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு 19 வரணும். 19 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். 19 வந்துச்சு அப்படின்னா 919 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இல்லை 979 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இல்லை இந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா டபுள்ஸ் வந்துச்சுன்னா 77 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஏன்னா 88 பாஸ் ஆகிருக்கு. அடுத்து 99 வரணும் அல்லது 77 வரணும். ஒரு நம்பர் இறங்குச்சு அப்படின்னா 77, இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா 99. 5ஓட பவர் 9, 8க்கு பதிலாக 9 வந்துச்சுன்னா 99 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். 99 வந்துச்சுன்னா 119 வரலாம், 991 வரலாம். உங்களோட சாய்ஸில் என்ன நம்பர்ஸ் அப்படிங்கிறத பாருங்கள்.
இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி தான் கண்டிப்பாக ரிசல்ட் இருக்குது. அது என்ன நம்பர்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். இங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் 88 80 பாஸ் ஆகிருக்கு. அடுத்தது 0 9 இல்லை 5 வந்துச்சுன்னா எகைன் 505. நேற்று 05 வந்திருக்கு. எகைன் 05 இல்லை 50 வந்துச்சுன்னா 550 அல்லது 350 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். எகைன் 05 வந்துச்சுன்னா. அதனால் உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன நம்பர்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். வந்த பிளேஸை பேஸ் பண்ணி மட்டும் நான் கொடுத்துருக்கேன். உங்களோட கெஸ்ஸிங்கில் நீங்கள் நம்பர்ஸ் வந்து கரெக்டாக சார்ட்லேருந்து சூஸ் பண்ணுங்கள். இப்போ என்னோடய கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா 8 எகைன் வந்துச்சு அப்படின்னா 8 பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய நம்பர்ஸ் எடுத்திருக்கேன். 8 வந்துச்சுன்னா 83, 84, 85, 87, 89 அப்படிங்கிறது இருக்குது. எகைன் 8 வந்தால், 7 வந்தால் 71, 75, 73, 79, 78 அப்படிங்கிறத பேஸ் பண்ணி வரணும். 9 வந்துச்சு அப்படின்னா 91, 90, 99 அப்படிங்கிறத பேஸ் பண்ணி வரணும். இப்போ இதில் பார்த்தோன்னா 77 இருக்குது, எகைன் 88 இருக்குது, 99 இருக்குது. ஸோ 77 பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா 775, எகைன் 5 வந்துச்சுன்னா 775 or 757, 773, 737, 738. இந்த 738ங்கிறது இன்றைக்கான ட்ரா நம்பர் 38. 9 வந்துச்சுன்னா 919, 939, 990, 909 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. இல்லை 8 எகைன் டபுள்ஸ் வந்துச்சுன்னா 882 வந்துச்சு. 838, 38ங்கிறது பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கான ட்ரா நம்பர். ஸோ இதை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா 838 அப்படிங்கிறது சார்ட்டில் இருக்குது. நாளைக்கான ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 740. ஏன்னா எப்போவுமே பார்த்தோன்னா அடுத்த நாள் ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். அது மாதிரி வந்துச்சு அப்படின்னா 0 வந்துச்சுன்னா 85 வந்திருக்கு. ஸோ 70 வரலாம். 70, 805ங்கிறது 80. ஸோ 70 வந்துச்சு அப்படின்னா 70 பேஸ் பண்ணி பார்க்கலாம். 701 அல்லது 710 அப்படிங்கிறத பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ட்ரா நம்பர் 740 நாளைக்கான ட்ரா நம்பர். அதை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா இங்கே பார்த்தோம் அப்படின்னா 704 இருக்குது. ஸோ 740 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இங்கே 780 இருக்குது.
ஏன்னா 507 வந்திருக்கு. 507ங்கிறது 570. ஸோ 570 அல்லது 750 அப்படின்னு வச்சுட்டோம்னா எகைன் 7 வந்துச்சுன்னா, 7ஐ பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா 70 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன நம்பர்ஸ் அப்படிங்கிறத கரெக்டாக சார்ட்லேருந்து சூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சொல்கிற பிளேஸை பேஸ் பண்ணி நீங்கள் நம்பர்ஸ் எடுங்க. ஏன்னா வந்த நம்பர்ஸ் ரிப்பீட் ஆகிட்டுருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து நம்பர்ஸ் எடுங்க. Okay friends, all the best. Thank you.